அன்பு ஏன் உங்ககிட்ட இல்லைன்னா, அன்பை பற்றின தகவல் உனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, ஆனால் அன்புன்னா என்னன்னு சொல்கிறேன். அன்பை பற்றின தகவல்லாம் சொன்னாங்க. அன்புன்னா அப்போ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். விளக்கம் உதாரணம்லாம் சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறமா அன்பு புரியலனா வீண் தான். போனால் முழுசுமே கொடுக்க முடிஞ்சது கொடுக்க முடியாதவன் யார் தான்? அன்பில்லாதவன் தான். அன்பில்லாத நெஞ்சம் எப்படி இருக்கான்? இருண்ட கண்கள் தான். அன்பில்லாத மனிதர் நெஞ்சம் அறிவில்லாதது, அறிவில்லாத மனிதர் நெஞ்சம். பாட்டு ஒரு அழகாக இருக்கும். அறிவில்லாதானு தெரியல, அது வரி மறந்துச்சு எனக்கு. அழகாக இருக்கும் அது. அவருக்கு பண்பெல்லாம் இருக்காது. அன்பில்னா உனக்கு எதுவுமே வராது. ஆனால் அன்பு வந்தால் தெய்வீக சொர்க்கம் வந்துடும். அன்பு வந்தால் என்ன வந்துடும்? நான் ஒரு உதாரணம்னா, நான் இங்கே வரும்போது ஒரு ராந்தல் வழுக்கு, அவ்வளோ கஷ்டமாக இல்லை, ஒன்றுமே இல்லாத ஒரு சேரு. இன்றைக்கெல்லாம் இன்னும் கூட கம்பீரமாக தான் மாறின்னு இருக்கும். ஏன்னா நான் கொடுத்துக்கினே இருக்கிறேன். என்னால் முடியுதெல்லாம் நான் பண்ணுகிறேன். நான் இன்னும் கொடுப்பேன், இன்னும் பேசுவேன், எல்லாம் நல்லா இருக்கணுன்ட்டு. என் பேச்சு யாரும் கெடுக்கிறதுக்கு இல்லை. நீங்களாக கேட்டு கெட்டு போனால் நான் என்ன பண்ண முடியாது? பொறுப்பு என்னுடைய. சாராயம் பேசுகிறேன்றதுக்காக நீங்கள் சாராயம் குடிக்க முடியாது. வந்தார், உனக்கு குடிக்கிற தகுதி கிடையாது, உனக்கு குடிக்கிற தகுதி கிடையாது. நீ என்ன பண்ண முடியாது? குடிக்க கூடாது. தகுதி வேணும். எல்லாத்துக்கும் என்ன வேணும்? தகுதி வேணும். ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி வை, அதெல்லாம். அப்போ எல்லாமே எப்படி தான் பேசிக்கிறோம், நல்லா இதுதான். ஆனால் எப்படி எடுத்துக்கலாம்? அதை எப்படி எடுத்துக்கலாம்? பாலை ஒரு பொம்பளை ஒரு ராஜாவுக்கு குத்தாருன்னா கம்முன்னு எடுத்துக்கலாம். ஒரு ஆம்பளை இன்னொரு பொம்பளைக்கு புள்ள குத்தாருன்னா ஒத்துப்ப. 49,000 ரூபாய்க்கு IVF ஏற்றுக்கினா ஒத்துப்ப. இப்படி தானே? இப்படி சொன்னால் ஒத்துப்ப. வீணா தானடா போதும். ஆம்பளை ஒரு பொம்பளைக்கு புள்ள கொடுறான்னு சொன்னால் என்ன பண்ணுவேன்? என்ன இந்த இடத்தை மட்டும் கட் பண்ணி போட்டு இவர் எப்படி பேசுவாருன்னுவ, அசிங்கமாக பேசுவாருன்னுவ. அதை பார்த்து 4 பேர் வராமையும் போயிடுவான், 2 பேர் வரவும் செய்யலாம். தெரியாது, வரலாம். அதனால கூட யாருக்கு தெரியும்? 49,000 ரூபாய் விட சீப்பாகுது இல்லை இது. அதனால் அன்பு வேறு எதுவுமே இல்லை, கொடுக்க மட்டும்தான் செய்யும். என்ன இருக்கக்கூடாது? அதில் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அப்போ அன்புன்னா கர்மத்தை செய், பதில் இருக்குது. அப்போது என்ன சொல்லி வச்சுக்கிறானுங்க, லீடு பண்ணல, 2 லிங்க் பண்ணல, அவ்வளோதான். அப்போ சொல்லிக்கிறாங்க, லிங்க் பண்ணி பார்க்கல. நீங்கள் இப்போ பார்த்துங்க.